பச்சை கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, பட்டை கிராம்பு, கரம் மசாலா கொஞ்சம் இதை சேர்த்து எண்ணெயை ஊற்றி இதை கொஞ்சமாக இப்படி பெரட்டுங்க. இது வந்து நல்ல சுவையாக இருக்கும் முட்டை. கொஞ்சோண்டு நான் வந்து மிளகாய் பொடி, ரொம்ப வேணாம், லைட்டாக போட்டால் போதும். உப்பு, கல் உப்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் முட்டைக்கு வந்து ஒன்றும் வெங்காயம்லாம் ஒன்றும் வேண்டாம், இது மட்டும் போட்டு இப்படியே செஞ்சு பாருங்கள். நல்லா சாதம், சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் இது நல்ல சுவையாக இருக்கும். நம்ம கட் பண்ணணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் இப்படி கட் பண்ணியும் போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி முட்டை செஞ்சு பாருங்கள். நல்லா விரும்பி அவிச்சி சாப்பிட்றதுக்கு, ஆம்லேட் போட்டு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப வர வரன்னு எடுக்காதபடிக்கு இந்த மாதிரி முட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வீடியோவே போடுறதில்ல, கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் லைக்கே கிடைக்க மாட்டேங்குதுன்னு கோவத்தில் வேதனையில் என்னடா நம்ம இவ்வளோ போடுறோம், யாருமே லைக்கே பண்ண மாட்டேங்கிறாங்களே, ஒரு கமாண்டு கூட பண்ண மாட்டேங்கிறாங்களேன்னு மனவேதனை இருந்தாலும் இன்றைக்கி மனசு தாங்கலை, ஒரு வீடியோ போடணும்னு ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்த்து நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவை சூப்பராக இருக்கும். இந்த சுவை சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இஞ்சி, பூண்டு, பச்சை கொத்தமல்லி, புதினா தழை, மெயினாக புதினா தழை தான் வேணும். புதினா தழை, கொஞ்சம் கரம் மசாலா, மிளகாத்தூள், உப்பு, இதாங்க. இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.